நடிகர் விஜயலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது 10 வருடங்களுக்கு முன் தொடுக்கப்பட்ட பாலியல் வழக்கு கடந்த சில தினங்களுக்கு முன் நீதிபதி முன் கொண்டு வரப்பட்டது. அதை விசாரித்த நீதிபதிகள் அதில் தவறு இருப்பதாக உணர்ந்து அதை அதிகபட்சமாக 12 நாட்களுக்குள் விசாரணை முடித்து கொண்டு வர வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளார். அதன் அடிப்படையில் சீமான் அவர்களை விசாரணைக்கு அழைத்து அவர் வர மறுத்ததனால் நேற்றைய தினம் போலீசாரால் அவருடைய வீட்டில் சம்மன் ஒட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து போலீசாருக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் பிரச்சனைகள் ஆரம்பமானது. அதைத் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் வலைதளங்களிலும் பல நபர்கள் பல கருத்துக்களை வெளியிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நாம் பார்த்த அந்த வலைதளங்களில் உள்ள செய்திகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. விஜயலட்சுமிக்கு ஆதரவாக உள்ளவங்க அதற்கு தகுந்த மாதிரி கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. சீமானுக்கு ஆதரவாக உள்ளவங்க அவருக்கு தகுந்த மாதிரி கருத்துக்களை வெளியிடுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விளக்கங்களை வெளியிட்டு வராங்க நேர்காணல் மூலியமாக. அந்த அடிப்படையில் அதிமுக வழக்கறிஞர் பொதுச் செயலாளர் அவர் ஒரு நேர்காணலில் சீமானை கடுமையாக விமர்சித்து பேசித்துள்ளார். அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர், அவர் பாலியல் செஞ்சிருக்காரு, கருக்கலைப்பு செஞ்சிருக்காரு. அதன் அடிப்படையில் அவருக்கு சரியான சட்டத்தின் அடிப்படையில் நீதி கிடச்சிச்சுன்னா 6 வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் அவர் பல செய்திகளையும் வெளியே சொல்லியிருக்காரு. ஒருவன் 100 கொலை செஞ்சாலும் அவன்கிட்ட சாட்சி இல்லாத பட்சத்தில் அவன் வெளியே இருப்பான். ஆனால் நீதிபதிக்கு தெரியும் இவன் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பான்ட்டு. ஆனால் போதிய சாட்சி இல்லாததுனால வெளியே இருப்பான். அந்த மாதிரி சீமானுக்கு சரியான சாட்சிகளும் ஆதாரங்களும் இருந்தால் அவர் தண்டிக்கப்படுவார். அப்படி இல்லாத பட்சத்தில் வெளியே வருவார் என்று சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலர் கடுமையாக விமர்சித்திருக்கார் சீமானை.
எந்த அளவுக்கு கீழே இறங்கி விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சித்திருக்காங்க. சீமானுக்கு ஆதரவாக உள்ளவங்க, இது டிஎம்கேயோட சதி, இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ வந்திருக்காங்க. சீமானுக்கு ஆதரவாக உள்ளவங்க சீமான் மேலே உள்ள அந்த ஒரு பற்றால் ஆளுங்க கட்சியாக இருக்க டிஎம்கேயை வசைப்படுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விளக்கத்தை கொடுக்குறையில, நேற்று நான் ஒரு தொலைக்காட்சி யூடியூப் சேனலில் நேர்காணல் ஒன்று பார்த்தேன். எந்த யூடியூப் சேனல்ன்றா மின்னம்பலம் யூடியூப் சேனலில் வல்லம் பஷீர், திராவிட கொள்கையாளர், அவர் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில் நிறைய விஷயங்களை விளக்கியிருக்கார். அவர் விளக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்ததில் நமக்கு அது சரியாகவும் தோணுது. அவருடைய கருத்துக்களை என்ன சொல்லுறாரு, ஒரு விசாரணை நீதிமன்றத்தில் வருதுண்டா அந்த விசாரணைக்கு நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை செயல்படுத்த வேண்டியது போலீஸுடைய கடமை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இது விசாரணை முடிக்கணுன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அவங்க போலீஸ் முடிச்சாகணும். அந்த அடிப்படையில் காலந்தாமதமாக எதுவுமே சொல்லாமல் விசாரணையை சுண்டு நீதிபதிகள் அறிவித்தால் அதுக்கு தகுந்த மாதிரி லேட்டாக விசாரணையை செய்வாங்க. உடனே முடிக்க வேண்டும், ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டும், 10 நாளில் முடிக்க வேண்டும், இந்த மாதிரி நீதிபதிகள் அறிவித்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் அவங்களுடைய வேலையை அதிகப்படுத்தி துரிதப்படுத்தி அந்த விசாரணையை முடிப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் நேற்று சீமானுக்கு சம்மன் ஒட்டப்பட்டது, அதுதான் காரணம் சில விஷயங்களை விளக்கியிருக்காரு. நிறைய விஷயங்கள் அந்த மின்னம்பலம் டிவியில் பார்த்தேன், யூடியூப் சேனலில் நல்ல கருத்துக்களை சரியான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஒருவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டால் அவர் நேரடியாக விசாரணைக்கு வரணும், அதுதான் சட்டத்துடைய அடிப்படை. இவர் சீமான் என்ன சொல்கிறாரு, எனக்கு கட்சியுடைய நிகழ்வுகள் இருக்குது, எனக்கு அங்கே மீட்டிங் இருக்குது, இங்கே மீட்டிங் இருக்குது, நான் கூட்டத்துக்கு போகணும், இந்த மாதிரி காரணம்லாம் சொல்கிறேன், அதனால் என்னால் வர முடியாது என்று சொல்கிறாரு. அதுக்கு அழகாக ஒரு உதாரணத்தை எடுத்து வல்லம் பஷீர் அவர்கள் சொன்னார். என்ன சொன்னாருண்டா, கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கில் பாப்பரா அக்ரம் நீதிமன்றத்தில் குன்கா நீதிபதி அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு ஒரு அரசை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருந்திருக்கும்? அரசாங்க வேலை தான், இவரை மாதிரி கட்சி வேலை கிடையாது. எந்த ஒரு அரசு பதவியிலையும் இல்லை. அவங்க இல்லாத இவர் எனக்கு அரசியல் மீட்டிங் இருக்குது, கட்சி மீட்டிங் இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவங்க, அவங்களுக்கு அரசுடைய வேலைகள் பல இருந்திருக்கும், பல போராட்டங்கள் இருந்திருக்கும், பல திறப்பு விழா இருந்திருக்கும், பிரதமர் சந்திப்பது இருந்திருக்கும், எம்எல்ஏக்களை சந்திப்பது இருக்கும், சட்டசபையில் பேச வேண்டியது இருந்திருக்கும், எத்தனையோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். இருந்த பட்சத்திலும் நீதிமன்றம் ஒரு விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்த பிறகு அவங்க அதுக்கு போகாமல் இல்லை, போய் ஆஜராகியிருக்காங்க. அப்போது ஒரு நீதிமன்றம் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தால் அது போய் ஆஜராக வேண்டும், விசாரணைக்கு உத்தரவிடணும். இவர் என்ன சொல்கிறாரு? விசாரணைக்கு நான் வர முடியாது, அப்போ அடுத்த கட்டமாக பிடிவாரண்ட்டு ஏற்படும் என்று வல்லம் பஷீர் அவர்கள் அழகாக தெளிவுபடுத்துகிறாங்க. அதே போல் அடுத்தது இன்னொரு செய்தியும் சொல்கிறார். நீங்கள் இந்த பாலியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சீமான் என்பதை ஒதுக்கி வச்சிருங்க. ஒரு சாதாரண அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு சைடு எடுத்துங்க. அதே மாதிரி விஜயலட்சுமி என்ற அந்த ஒரு தனிநபருக்கு பாலியல் சீண்டுதல் நடந்திருக்கு, அது ஒரு ஆள் என்ற அந்த அடிப்படையில் எடுத்துக்கொள்ளுங்க. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அந்த இதையெல்லாம் விட்டுடுங்க. பொதுவான இந்த சிந்தனையை யோசித்து பாருங்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது போல் விஜயலட்சுமிக்கு நடந்திருக்கு, இல்லை பொள்ளாச்சியில் நடந்தது போல் விஜயலட்சுமிக்கு நடந்திருக்கலாம். இப்படி தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஒரு நபரால் பாலியல் தொந்தரவு நடந்திருக்குன்னா அதை போலீஸ் எப்படி விசாரிக்கும்? அதை யோசிக்கணும்.
இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் தப்பு பண்ணவனை என்ன செஞ்சாங்க? உன்னுடைய விருப்பம் போல் விசாரணைக்கு வாண்டு சொன்னாங்களா? நீதிபதிகள் உடனே அவனை கைது பண்ணி விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும்னு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸு அதிவேகமாக விரைவாக செயல்பட்டு அவனை பிடிச்சு விசாரணை நடத்தி காவலில் ஒப்படைச்சி இப்போ கேஸ் நடந்துகிட்ருக்கு. அதே போல தான் சீமாண்டு பார்க்காதவன் விஜயலட்சுமி என்ற ஒரு பெண்ணுக்கு ஒருவர் பாலியல் செஞ்சிருக்காருண்டா, அதை எப்படி போலீஸு விசாரணை செய்யணும், அதை எப்படி நீதிபதிகிட்ட ஒப்படைக்கணும், அந்த அடிப்படையில் செய்கிறது தானே சரி. நீங்கள் ஏன் சீமான் அவர் வந்து ஒரு கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், அவர் பெரிய லீடர் ஏன்டு அப்படி பிரிக்கிறீங்க? ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் அப்படி தானே பார்க்க வேண்டும் என்று அழகாக தெளிவாக வல்லம் பஷீர் அவங்க அந்த நேர்காணலில் விளக்கியிருக்காங்க. அப்போ அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், பெரிய லீடர், நல்ல பேச்சு திறமை உள்ளவர் என்று நீங்கள் அவருடைய விசாரணையெல்லாம் தள்ளி போட்டு அவரை அழைப்பதையெல்லாம் நீங்கள் குறைத்து கொண்டீர்கள் என்றால், ஒரு சாமானிய மனிதனுக்கு ஒரு சட்டம், அரசியல் கட்சி நடத்தக்கூடியவங்களுக்கு ஒரு சட்டமா என்ற கேள்வி வருகிறது. அந்த கேள்வி தவறானது. எல்லோருக்கும் ஒரே சட்டம்தான் என்ற அடிப்படையில் போலீஸ் இன்னும் தீவிரமாக துரிதமாக அதை விசாரிக்க வேண்டும் என்று அந்த நேர்காணலில் வல்லம் பஷீர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஆக மொத்தம் எல்லா தரப்புகளிலையுமே விசாரித்த வகையில் அவங்கவுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸு அது அவங்களுடைய செயல்பாடுகளை செய்கிறாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற வரையிலும் வர மறுக்கிற வரையிலும் பிரச்சனைகள் அடுத்த கட்டமாக போகும். போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுடைய விசாரணையை செய்ய வேண்டியது தான் சரியானது. இரண்டாவதாக அந்த நேர்காணலில் வல்லம் பஷீர் அவர்கள் சொல்கிறாங்க, சீமான் அவர்கள் பேட்டியில் சொல்கிறாரு, எனக்கு மீட்டிங் இருக்குது, எனக்கு நிறைய நிகழ்வுகள் இருக்குது, நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் என்னால் வர முடியாது மைக்கில் சொல்கிறாரு. அது சொல்ல வேண்டிய இடம் எது? காவல் நிலையம். அப்போ அந்த காவல் நிலையத்தில் போய் உங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுக்காம பொதுவெளியில் மீட்டிங்லேயும் மீடியாவுக்கு முன்னாடி சொல்வது அது வாக்குமூலம் ஆகாது.
காவல் நிலையத்தில் போய் காவல் நிலையத்துலேயும் அதே கேள்வி எத்தனை கேட்க போகிறாங்க. நீங்கள் காவல் நிலையத்தில் போய் சொல்லுங்கள், எனக்கு நிறைய மீட்டிங் இருக்குது, நிகழ்வுகள் இருக்குது, கட்சி வேலைகள் இருக்குது, இப்போ என்னால் ஒத்துழைக்க முடியாது, டைம் கேளுங்க, அதுதான் சரியானது என்று அவர்கள் சொல்கிறார். இதெல்லாம் இந்த இதையெல்லாம் சம்பவத்தையெல்லாம் பார்க்கும்போது அவர் கொடுத்த அந்த பேட்டி அருமையாக இருந்தது. அதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியன்றது தான் இந்த பதிவு. ஆகையால் இந்த வீடியோவில் நான் பேசுவது சரி என்று உங்களுக்கு தோன்றினால் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி.